ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுடைய பிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்க்க தனிமை வந்து ஒரு விரக்தியை கொடுத்து இவங்களுக்கு அந்த இமோஷ்னலி யார்கிட்டயும் அந்த அன்பை காட்டாம உள்ளுக்குள்ள ரொம்ப அன்பானவங்களா இவங்களுடைய அப்பா அப்பா சைட்ல இருக்க விஷயங்கள், அப்பா மேல இருக்கிற விஷயங்கள்லாம் நிறைய ரொம்ப இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கல ஒரு தன்னிறைவு வந்து ஏற்படும்.
அது
அது ஒரு ஃபுல்ஃபில் அவங்களோட லைஃப்க்கு கொடுக்கும். ஓகே, ஒரு ஏதோ ஒரு சாதிச்ச மாதிரியான ஒரு உணர்வாங்களோ அது அவங்களுக்கு சூட்டபுளாக ஆகுமான்றது ரொம்ப குறைவு தான். ஸோ ஏதாவது அதில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வராங்க, நம்ம வந்து மாற்றி அமைச்சுக்கலாம் அப்படின்னு மாற்றி யோசிக்கிறாங்க.
Tarot
card ரீடிங்ல அவங்க எனர்ஜியை வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதுனால ஸோ அது எல்லாமே அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். யார் அவங்க லைஃப்பில் என்ட்ரு ஆயிருக்கா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader spiritual healer Sara மேம தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் டேரட் கார்டு மூலமா. அதுல பர்டிகுலரா நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன் எழுதிய விதி. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் படைப்பின் ரகசியம் அப்படின்னு இருக்கும். பிரம்மா தான் நம்மள படைச்சிருக்காரு, சிருஷ்டி அப்படின்றத பண்ணியிருக்காரு. சோ நம்மளுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான வாழ்க்கை லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத தான் இன்னைக்கு டேரட் கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேடம் கொடுக்க இருக்காங்க. சோ முழு பதிவையும் பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி மேடமை நீங்க சந்திக்கணும், டேரட் கார்டு மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ ஆன்லைன்லயும் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீடியோலயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு. நம்பரை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனையும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயங்களையும் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன் வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்கீங்க. கடகம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு பார்க்க போறது சிம்ம ராசி. சிம்ம ராசி நேயர்களுக்கு டேரட் கார்டு மூலமா பிறப்பு பலாபலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மேம்.
ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுடைய பிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சின்னதுலேருந்தே நிறைய தனிமைக்கு உட்படுத்தியிருப்பாங்க. அதாவது மற்றவங்க இவங்களை தனிமைப்படுத்தி இருப்பாங்க.
ஸோ எப்பவுமே அது ஒரு டிப்ரெஷனாக இருக்கும். எப்பவுமே நம்ம தனிமையிலே இருக்கிறோமே, நம்மளுக்கு வந்து யாரும் நம்மளோட கனெக்ட் ஆக மாட்றாங்களே, இப்படிதான் போயிடுமா, அந்த மாதிரியான ஒரு விஷயம் பெருசாக ஆக அவங்களுக்கு அது ஒரு ஈகோ கிளாஷஸ் மாதிரி உருவாக்கியிருக்கும். ஸோ அந்த தனிமை வந்து ஒரு விரக்தியை கொடுத்து இவங்களுக்கு அந்த இமோஷ்னலி யார்கிட்டயும் அந்த அன்பை காட்டாம உள்ளுக்குள்ள ரொம்ப அன்பானவங்களா இருப்பாங்க, ரொம்ப அரவணைக்க கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா வெளியே வந்து அதை காட்டிக்க மாட்டாங்க. இப்ப ப்ரெசன்ட் லைஃப்ல கூட அதை காட்ட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வலியை வந்து அனுபவிச்சு வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பிறப்பு பலன்னு பார்க்கும் போதே இவங்க நிறைய வலியை அனுபவிப்பாங்க. அந்த வலியை யாருக்கிட்டையும் சொல்லிக்க மாட்டாங்க. வெளியே பார்க்கும்போது ரொம்ப இவங்க ஸ்ட்ராங்கானவங்க, ரொம்ப வந்து இவங்க அடமெண்டான ஒரு டைப், ரொம்ப தலகணத்தோட இருப்பாங்க, ஈகோ அதிகமா இருக்கும், எல்லாமே தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள வந்து பார்க்கும்போது அவங்க வலியை தான் நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. பிறப்பு பலன் பார்க்கும்போது அந்த மறுபிறவி எடுக்கிற விஷயங்கள்லாம் இவங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். அது ஒரு தடவை ரெண்டு தடவை கூட நடந்திருக்கும். ஸோ அப்படி ஒரு சாகக்கூடிய தருவாயில போயிட்டு கூட அவங்களுடைய லைஃப் வந்து மீட்டெடுத்து வாழ்ந்துக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். அது இவங்களுடைய அப்பா அப்பா சைட்ல இருக்க விஷயங்கள், அப்பா மேல இருக்கிற விஷயங்கள்லாம் நிறைய ரொம்ப இவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் பார்க்குறவங்களுக்கு அப்பா சின்ன வயசுலேயே கூட விட்டுட்டு போயிருப்பாங்க. அது கூட அவங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி, ஸோ மற்றவங்க கிட்ட நம்ம ரொம்ப அன்பை கொடுக்கக்கூடாது, ரொம்ப ஒரு அந்த கண்டிப்போடு இருக்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில நடந்திருக்கும்.
ஓகே மேம், இப்ப நீங்க சொல்லும் பொழுது நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க இந்த சிம்மராசி நேயர்கள் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ம். ம்.
இப்ப இந்த கஷ்டத்தோட தான் என்னோட வாழ்க்கை போகணுமா, எனக்கு வந்து இந்த கஷ்டத்துல இருந்து விடிவு காலம் வராதா அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களும் கோடான கோடி மக்கள்ல எத்தனையோ பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சா அந்த கஷ்டத்துல இருந்து மீள முடியும்?
ஆஹ் இவங்க வந்து அதான் அவங்கள அடக்கி வைக்கிறாங்க. மற்றவங்களுக்கு அன்பை ஷேர் பண்ணாம, எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாம அடக்கி வைக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை இவங்க வந்து செய்யணும். அது இவங்களோட சுத்தி இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், இவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யும் போது அவங்களுக்குள்ள ஒரு தன்னிறைவு வந்து ஏற்படும். அது ஒரு ஃபுல்ஃபில் அவங்களோட லைஃப்க்கு கொடுக்கும். ஓகே, ஒரு ஏதோ ஒரு சாதிச்ச மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும். அப்போ இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்டிப்பா எல்லாருக்கும் உதவி செய்யறதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது, உதவி செய்யறதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. அந்த பொருள் ரீதியான உதவி தான் கொடுக்கணும்னு இல்லை, ஒரு வார்த்தையா ஷேர் பண்றது, ஒரு ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கறது, இல்லை ஒரு ஆறுதல் கொடுக்கறது, இந்த மாதிரியான உதவிகள் கூட தேவைப்படுற நபருக்கு கொடுக்கணும். அன்பை கூட உதவியா கொடுக்கலாம். ஸோ இதை பண்ணும் போது அவங்களுக்கு எல்லாமே வந்து நிறைவா இருக்கும்.
ரிலேஷன்ஷிப் அப்படின்ற பட்சத்துல சிம்ம ராசிக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு?
ஸோ ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இவங்க தான் எல்லாமே இனிஷியேட் பண்ணணும், ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு இருக்கு. இப்போ லவ் ப்ரப்போசல், லவ் ரிலேஷன்ஷிப் எதிர்பார்க்குறாங்கன்னா அங்கேருந்து ப்ரப்போசல் வருமான்றதெல்லாம் ரொம்ப குறைவு தான். இவங்க தான் அதுக்கான இனிஷியேஷன் எடுக்கணும். மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்கன்னா கூட இவங்களுடைய பார்ட்னரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வைக்கிறதுக்கும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கும் சரி, இவங்க தான் எல்லாமே மெனக்கிடணும். ஸோ அப்படி மெனக்கிடும் போது கண்டிப்பாக அதை அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும். ஆனால் அந்த சைட்லேருந்து எனக்கு வரட்டும், என் பார்ட்னர் இதெல்லாம் செய்வாங்களா எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா ஸோ எதுவுமே அப்கிரேட் ஆகாது. இவங்க அதுக்கான இனிஷியேஷன் எடுக்கணும். இவங்க தொடர்ந்து அதற்கான செயல்களை செஞ்சால் மட்டும்தான் அவங்களோட ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்.
ஓகே மேம், படிக்கக்கூடிய சிம்மராசி பசங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க என்ன மாதிரி லைஃப சூஸ் பண்ணணும், என்ன மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து படிச்சா நல்லா இருக்கும், அடுத்து அவங்க கெரியர் எப்படி அமையும்?
ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க இப்போ ஏதாவது ஒரு மனநிலையில இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டடீஸ் நம்ம எடுக்கலாம், இந்த ஃபீல்டுக்கு போகலாம் அப்படின்னு அதை மாற்றிக்கணும்னு இருக்கு. ஸோ எந்த மனநிலையில இருக்காங்களோ அது அவங்களுக்கு சூட்டபுளாக ஆகுமான்றது ரொம்ப குறைவு தான். ஸோ ஏதாவது அதில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொண்டு வராங்க, நம்ம வந்து மாற்றி அமைச்சுக்கலாம் அப்படின்னு மாற்றி யோசிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, இவங்க வந்து நிறைய பேர் ஸ்டார்டிங் லெவலில் நம்ம ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணலாம், ஸோ ஒரு சின்னதான ஒரு ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பெரிய லெவலில் அச்சீவ் பண்ண முடியும். ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரினர் அந்த மாதிரியெல்லாம் வர முடியும். மிகப்பெரிய ஒரு பொசிஷன் கூட இவங்களால வந்து அடைய முடியும். ஸோ அப்போ அதற்கேற்ற ஜாப் ப்ரொஃபஷனலை வந்து இவங்க சூஸ் பண்ணால் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும்.
ஓகே மேம், இப்ப இந்த டேரட் கார்டு மூலமா என்னென்ன மாதிரி விஷயங்களை மக்கள் கிளாரிட்டியா தெரிஞ்சுக்க முடியும்?
ஸோ என்ன கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற போது ரிலேஷன்ஷிப் வந்து இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அஸ்ட்ராலஜியில் கூட ரிலேஷன்ஷிப் வந்து இந்த காலத்தில் இந்த கட்டத்துக்கு அமைப்புக்கு படி இப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன் வரும். பட் இந்த இப்போ ப்ரெசண்ட்ல என்ன நடக்குது, அவங்களோட பார்ட்னர் இவங்க மேலே இருக்கிற அந்த விருப்பு வெறுப்பங்கள் என்ன, வேற என்ன சூழ்ச்சி நடக்குதா, வேற தேர்ட் பார்ட்டிஸ் இருக்கிறாங்களா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கணிக்கிறது அவ்வளோ அக்யூரேட்டாக கணிக்கிறது நம்ம கஷ்டம். ஆனால் இந்த டேரோ கார்டு ரீடிங்ல அவங்க எனர்ஜியை வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதுனால ஸோ அது எல்லாமே அக்யூரேட்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும். யார் அவங்க லைஃப்ல என்ட்ரு ஆயிருக்கா, தேர்ட் பார்ட்டி யார் இருக்கிறா, அவங்களால என்ன நடந்திருக்கு, அவங்கள எப்படி ரிமூவ் பண்ணுறது, வேற என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க பார்ட்னருக்கு இருக்கு, இது எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தலாம் அந்த ரீடிங் மூலியமா. ஸோ இதெல்லாம் ஒரு அக்யூரேசியா பார்க்கலாம் நம்ம.
ஓகே, இதுக்கு வந்து ஜாதகம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்ல.
கிடையாது. அவங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் இது மட்டும் போதுமானது. ராசி கேட்போம். ஸோ ராசி வந்து பேசிக்காக டாரோ ரீடிங் எலிமெண்ட்ஸை வச்சு பஞ்ச பஞ்சபூதங்களை வச்சு தான் வந்து அந்த ப்ரெடிக்ஷன் போகும். ஸோ அப்போ பஞ்சபூதங்களால் அந்த ஒரு டிவிஷனில் வந்து தான் ராசிகளும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ அந்த ராசிக்கானது தான் இப்போ நம்ம இந்த ராசி ரீடிங்லாம் பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த ராசி நேம், டேட் ஆஃப் பர்த் இது மட்டும் இருந்தால் போதும். அதுவும் எனக்கு சரியாக தெரியல அப்படின்றவங்க அவங்க நேமை மட்டும் சொல்லி அவங்க என்னோட கனெக்ட்ல இருந்தாலே போதும். ஸோ அவங்களோட எனர்ஜி என்னன்றதை எடுத்து அதன் மூலியமா, ஏன்னா அந்த எனர்ஜி நான் அப்சர்வ் பண்ணேன்னா அதுக்குண்டான கார்ட்ஸ் தான் இங்கே வரும். அது கரெக்டாக அவங்களுக்கு ப்ரெடிக்ட் பண்ணிடும்.
மேம், இப்போ இந்த சிம்மராசி நேயர்களுக்கு எந்த நிறத்தை வந்து பயன்படுத்தணும்?
ம் இவங்க வந்து ப்ளூ கலர், அதாவது ப்ளூலேயே டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் ப்ளூ வந்து யூஸ் பண்ணலாம். ஓஷன் க்ரீன், அது ஒரு மாதிரி ப்ளூ கலந்து வரும், ஓஷன் க்ரீன், அந்த ப்ளூ ஷேட் அதை யூஸ் பண்ணலாம். And deep sea blue. So கடலுக்கு நம்ம ஆழம் எவ்வளோ ஆழம் போகிறோமோ அது ஒரு கருமை கலந்த நீல நிறமாக இருக்கும். அது இவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வந்து அவங்க யூஸ் பண்ணும் போது அவங்க மன ரீதியாக இருந்த பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் ஆகிட்டே இருக்கும். அப்போ இந்த கலரை வந்து எப்படி வேணாலும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். சிம்மராசி நேயர்களுக்கு அவங்க லைஃப்ல எப்படி எல்லாம் ஷைன் ஆக முடியும், எப்படி இருந்தா அவங்க லைஃப் இன்னும் மேற்கொண்டு எடுத்துட்டு போக முடியும்னு ரொம்ப ஒரு அழகான ப்ரெடிக்ஷன் இன்னைக்கு டேரட் கார்டு மூலமா கொடுத்திருக்கீங்க. அற்புதமான தகவல். நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Sara மேம் கிட்ட நீங்க டேரட் கார்டு பார்க்கணும், இல்ல ஹீலிங் கத்துக்கணும், இல்ல ஹீலிங் உங்களுக்கே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு டேரட் கார்டுல இருக்கு. திருமண தடை, இல்ல புத்திர பாக்கிய தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்ல என்னோட லைஃபை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட பார்ட்னர் எப்படி அமைய போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சோ அதுக்கு வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.